இந்தியா வழியாக வரும்போது அதில் ஒரு கடத்தல் ஏஜென்ட்டாகத்தான் ஜாஃபர் சாதிக் இருக்கிறார். இவர் ஏதோ வந்து டானுன்னா ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இவருக்கு மெயின் சப்ளையர் யார்? போதைப்பொருள் விவகாரத்தில் சீனா இருக்கிறது. இது வந்து எப்படின்னா, சீனா வந்து அடுத்த இந்தியா வந்து ஒரு வல்லரசு ஆகிவிடும் என்ற ஒரு பயத்தில் இருக்கிறது. ஸோ ஒரு இரண்டு தலைமுறையை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி விட்டால் அந்த நாடு வந்து குட்டிச்சரா போயிடும். இந்த என்சிபிக்கே தெரியாது, தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கே இப்படி ஒரு கும்பல் இருப்பது தெரியாது. ஏனென்றால் இந்த விஷயத்தை யார் தருகிறார்கள்? அமெரிக்கா இன்டெலிஜென்ஸ் தருகிறது. திமுக இப்படிப்பட்ட நபரை சேர்த்ததுக்கு வெட்கப்படணும். ஒரு ஏழு மாதங்களுக்கு முன்பு ஒரு அயலக பிரிவில் அவருக்கு பதவி கொடுத்ததுக்கு வெட்கப்பட வேண்டும். திமுக இப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து நிதி வாங்கியது தவறு. திமுகவுக்கு ஜாஃபர் சாதிக், அதிமுகவுக்கு ஒரு பாஸ்கர் என்ற விஜய பாஸ்கர்னு போட்டோம்னா உடனே நம்மளை எப்படி கம்பேர் பண்ணுவாங்கன்னா, அடடா உப்பு தின்னாச்சு தண்ணி குடிச்சாகணும், ரெண்டு கட்சியும் உப்பு தின்னு இருக்கு, ரெண்டு கட்சியும் தண்ணி குடிச்சாகணும், யாருக்கும் விதிவிலக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால் சாக்லேட்டில், ஐஸ்கிரீமில், லாலிபாப் மாதிரி சாக்லேட்லாம் கலந்து கொடுக்கிறார்கள், விற்கிறார்கள். அது வேண்டுமென்றே செய்கிறார்கள், அது அடிக்ஷனுக்காக செய்கிறார்கள். மங்கை திரைப்பட விழாவில் ஜாஃபர் சாதிக் கலந்து கொண்டார்னு ரகுபதி பேசுகிறார். இன்னும் சொல்ல போனால் அந்த திரைப்பட ஆடியோ லான்ச் விழாவில் அமைச்சர் உதயநிதியுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி திரைப்பட இயக்குனர் கலந்து கொள்வதாக ஒரு போஸ்டர்லாம் அடித்து அதெல்லாம் ஃபேஸ்புக்கிலலாம் பகிர்ந்திருக்கார் Jaffer Sadiq.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திர நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஜாஃபர் சாதிக்கோடைய ரோல் என்ன சார்? எப்படி இவர் இந்த தொழிலுக்கு வராரு?
ஜாஃபர் சாதிக்கோட சொந்த ஊர் ராமநாதபுரம் மாவட்டம். அங்கிருந்து சென்னையில் இடம்பெயர்கிறார் சின்ன வயதில். இங்கே வந்து திருட்டு விசிடி தயாரிக்கிற இந்த தொழில் கும்பலோடு இணைகிறார் முதல்ல. அதன் பிறகு இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் கொஞ்சம் ஈடு இன்வால்வ் ஆகிறார். இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ஒரு டீலர் மாதிரி இங்கேருந்து வாங்கி அங்கே கொடுக்குறது, அங்கேருந்து வாங்கி இங்கே கொடுக்குறது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வட சென்னையில் அவர் இந்த போதைப்பொருள் சேசிங்கில் கைதாகிறார். அவர் கார்லேருந்து கைப்பற்றப்பட்ட அந்த போதைப்பொருள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். அந்த வழக்கில் அவர் விடுதலை செய்யப்படுகிறார். என்னென்னா, அந்த போலீஸ் சரியாக இந்த வழக்கை வந்து சரியாக நடத்தவில்லை. போதைப்பொருள் அந்த விசாரணையில் நான்கு மாத காலங்கள் தாமதப்படுத்தப்பட்டு விட்டது. அந்த வழக்கு விசாரணையில் போதைப்பொருள் சரியான இடத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. இப்படி இந்த ஓட்டை வச்சுக்கிட்டு தப்பிச்சிருக்காரு. அந்த வழக்கில் ஆஜரானவர் அன்றைய தேதி வழக்கறிஞர் பால் கனகராஜ், இன்று பாஜக இருக்கிறார். இதெல்லாம் வைத்துக்கொண்டு திமுக பா பால் கனகராஜ் இழுத்து பேசுகிறார்கள். அதெல்லாம் ஒரு காரணியே இல்லை. பட் ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் போதைப்பொருள் கடத்தல் கும்பலில் ஒரு டீலர், டிஸ்ட்ரிபியூட்டர். அவரால் கட்சிக்கு என்ன அவ பெயர், அதை தான் திமுக பார்க்கணும். அதை விட்டு விட்டு அவர் வந்து முன்னாடி பால் கனகராஜ் பெயில் எடுத்தார், பால் கனகராஜ் வாதாடினார், அப்படி அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் கைது, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஒரு வழக்கு, இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட நபருக்கு நீங்கள் ஏன் பொறுப்பு கொடுத்தீங்கன்னு கேள்வி இருக்குல்ல. ஸோ இதன் பின்னணியில் நிறைய விசாரணைகள் ஒவ்வொன்றாக வரும், வந்த பிறகுதான் முழுமையாக தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஜாஃபர் சாதிக் ஒரு போதைப்பொருள் கடத்தல் கும்பலில் இருப்பவர் தான்.
சார், இப்போ டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு துணை இயக்குனர் ஞானேஸ்வர் சிங் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜாஃபர் சாதிக்கே கிங் பின் அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு ஒரு டானா இருந்திருக்கிறாரா ஜாஃபர் சாதிக்?
இல்லை, சர்வதேச அளவில் ஒரு ஒரு போதை கடத்தலுடைய கும்பலின் தலைவன் அப்படின்ற டோனில் அவர் சொல்லியிருக்கார். அது பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. ஆனால் உண்மையில் அப்படி அல்ல. இவன் ஒரு டான் கிடையாது. இவர் வந்து ஒரு ஏஜென்ட், டீலர், புரோக்கர், டிஸ்ட்ரிபியூட்டர், என்ன வேணா சொல்லலாம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் இவர் டீலர்ஷிப் எடுத்து இங்கிருந்து இலங்கை வழியாக கடத்துகிறார். அதுக்கு இவர் தேவைப்படுறார். ரெண்டாவது, இது ஃபுட் பார்சல் தயாரித்து அங்கிருந்து டெல்லியில் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கார். அந்த ஃபேக்ட்ரி இவருக்கு இவர் எவ்வளோ இன்வால்மெண்ட்டு தெரியல. அந்த ஃபேக்ட்ரியோட ஓனர் யாருன்னு தெரில. அங்கே கைது செய்யப்பட்டவர்கள் மூன்று பேர், முஜிபுர் ரஹ்மான், சேலத்தை சேர்ந்த நபர், இவங்கெல்லாம் வந்து இவரை சொல்லியிருக்காங்க சாதிக்கு தான் எங்களுக்கு ஏஜென்ட்டுங்கிறார். இங்கே ஃபுட் பார்சல் தயாரித்து அதுக்குன்னு ஒரு கம்பெனி ஏற்படுத்தி அந்த பொருளை ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துலாம் அனுப்புகிறார். அந்த ஆஸ்திரேலியா நியூசிலாந்துக்கு போன பொருள் அமெரிக்காவுக்கு போகிறது. அங்கே தயாரிக்க அந்த சோதனைக்கு உட்படுத்த போடும்போது தான் இந்த உணவுப் பொருள் என்ற பெயரில் இதில் இருக்கு கலப்படம் செய்யப்பட்டிருக்கிறது போதைப் பொருள் மெட்டாம்பெத்தமைன், சூடோபெட்ரின். சூடோபெட்ரின் வந்து கஞ்சா மற்றும் போன்ற செடிகள் வருகிற ஒரு பொருள். அது வந்து பெரிய போதைப் பொருள், எல்லா இடத்துலையும் புழக்கத்தில் இருப்பு தான். இந்த மெட்டாம்பெட்டமைன் சேர்த்தாதான் அதனுடைய வேல்யூ சர்வதேச அளவில் வேறு லெவல். அந்த இரண்டும் கலக்கப்படும் போது அதுதான் உண்மையிலே போதைப் பொருளாக விற்கப்படுகிறது. இது வந்து எப்படி வருகிறது அதை பார்க்கணும் முதல்ல. நீங்கள் இவர் வந்து பல்வேறு கம்பெனி வச்சுருக்கார். Construction company, hotel industry, food agency, இதெல்லாம் வச்சுட்டு இவருக்கு வந்து பல நாடுகளிலிருந்து இந்த மெத்தாம்பெட்டமைன் வந்து வருகிறது. அது வந்து எங்கன்னா குஜராத் பக்கத்தில் துறைமுகத்தில் அங்கே வரும்போது கடலுக்கு எப்பவுமே வந்து ஷிப்மெண்ட் வந்து இந்திய கடல் எல்லைக்குள் வெளியே நிற்கும். அவங்க பர்மிஷன் வாங்குவாங்க, இந்த போர்ட்டில் சில பொருள் இறக்க வேண்டியிருக்கு அப்படின்னு. அப்போ பர்மிஷன் வாங்குற வரைக்கும் ஒரு நாள் இரண்டு நாள் கூட வந்து அந்த ஷிப் வந்து கடல் எல்லையில் நிற்கும். அதுக்கப்புறம் அவங்க அலோவ் பண்ண பிறகு தான், கஸ்டம்ஸ் அலோவ் பண்ண பிறகு தான் உள்ளே வரும். அதுக்கப்புறம் தான் பொருள் இறக்குவாங்க. எந்த போதைப் பொருளும் துறைமுகத்தில் வந்து இறங்கவே இறங்காது. நம்ம எல்லாம் செய்திகள் ப படிக்கிறோம், பார்த்துருக்குறோம். என்னென்னா அந்த ஷிப்பு வந்து கடல் எல்லையில் வெளியே நிற்கும். அந்த எல்லைக்கு அப்புறம் அங்கேருந்து போட் வரும். பல போட்டுகள் இந்த கடத்தல் பொருளை இறக்கி பல்வேறு இடங்களில் சப்ளை செய்வதற்கு சில போட்டுகள் வந்து போட்டு வழியாக தான் கடத்தல் பொருள் போகும். அப்படி போகும்போது தான் இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய கேட்ச்மெண்ட் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் உள்ள மெத்தாம்பெட்டமைன் பிடிபட்டது. அந்த மெத்தாம்பெட்டமைனை எடுத்து செல்வதற்காக தமிழ்நாட்டிலிருந்து ஒரு படகு வருவதற்காக காத்திருந்தோம்லாம் பேட்டி கொடுத்தாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த பொருளை வந்து போர்ட்டில் பிடிக்கல. ஆனால் அந்த போர்ட்டில் இறக்கி வச்சு பணம் எடுத்தாங்க, இந்த பொருள்லாம் இந்த இடத்துல பிடிபட்டதுன்னு. அதை பிடிச்சது என்சிபி, ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ், நேவி, இவங்க எல்லாமே அந்த ஷிப்பை வாட்ச் பண்ணுறாங்க. எப்பவுமே அந்த கடத்தல் பொருள் வந்து ஷிப்லேருந்து நடுக்கடலில் கொஞ்சம் முன்னாடி இறக்கி அனுப்புவாங்க. அப்படி தான் அந்த படகுகளுக்காக காத்திருந்தோம்னு சொல்கிறாங்க.
ஒட்டு மொத்தமாக ஏதோ ஒரு வழியில் வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் இந்தியாவுக்கு வருகிறது. அது வந்து இந்தியா வழியாக வரும்போது அதில் ஒரு கடத்தல் ஏஜென்ட்டாகத்தான் சாதிக் ஜாஃபர் சாதிக் இருக்கிறார். இவர் ஏதோ வந்து டானுன்னா ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இவருக்கு மெயின் சப்ளையர் யார்? மெயின் சப்ளையர் ஒருத்தர் இருப்பார். இந்த ரெண்டாவது போதைப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வைசாக்கில் இருந்தது. ஈஸ்ட் கோஸ்ட்டில் வைசாக்கில் நிறைய கடத்தல் பொருள் வரும், போதைப் பொருள் வரும். அங்கிருந்து ஆந்திரா வழியாக தமிழ்நாடு வழியாக இலங்கைக்கு செல்லும். இது ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கில் இவர் ஒரு ஏஜென்ட், அவ்வளோதான். இதில் என்னென்னா, இதில் இலங்கை தமிழர்கள், அப்புறம் மலேசிய தமிழர்கள், பல்வேறு நெட்வொர்க் இருக்காங்க. இங்கிருந்து ராமநாதபுரம், சிவகங்கை, இங்கிருந்துலாம் போய் இடம்பெயர்ந்த அந்த தமிழர்கள் தான் வேலை செய்கிறாங்க. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு வருகிற போதைப் பொருள் இலங்கை வழியாக மலேசியா, துபாய், மொரிஷியஸ், மாலத்தீவுக்கெல்லாம் போகுது. ஸோ இந்த நெட்வொர்க்கு பிடிபட்டால் இதில் பெரிய யார் கிங் பின்லாம் வரும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அங்கே இருக்கிற தலிபான்களுக்கு போதைப் பொருள் தான் தொழில். அவர்கள் மூலமாக தான் குஜராத் வழியாக இந்தியாவுக்குள் வருகிறது. ஸோ அப்போ வந்து தமிழ்நாட்டுக்குள் ஒரு போதைப் பொருள் கிடங்கு இருக்கிறது, இல்லை டெல்லியில் ஒரு குடோன் வைத்து தயாரிக்கிறாங்கன்னா அதனுடைய மூலப்பொருள் எந்த நாட்டிலிருந்து வருது, யார் அனுப்புகிறார்கள், அதை கண்டுபிடித்தால்தான் உண்மையான கிங் பின் யாருன்னு தெரியும். சாதிக் பாஷா இதெல்லாம் சொல்வார். எப்படியும் ஏழு நாள் கஸ்டடி எடுத்துருக்கிறாங்க என்சிபி. அதுலேருந்து ஒவ்வொன்றா வரும். அதன் பிறகு தான் முழுசாக நமக்கு தெரியும்.
சார், இப்போ நீங்கள் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அந்த அவங்களுடைய முக்கிய தொழிலாக இதுதான் இருக்குது, அங்கேருந்து வர வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இதோடைய பயன்பாடு என்ன சார், இந்த ட்ரக்கோடைய பயன்பாடுன்றது என்ன?
இது வந்து மெத்தாம்பெட்டமைனும் சூடோபெட்ரினும் சேர்ந்தால் அது ஒரு பெரிய போதைப் பொருளாக மாறுகிறது. நீங்கள் வந்து சர்வதேச அளவில் இதனுடைய விலை மதிப்பு அதிகம். ஆனால் இன்றைக்கு வந்து அந்த என்சிபி போதைப்பொருள் தடுப்பு பிரிவுடைய இந்த தலைவர் ஞானேஸ்வர் பேசுகிற பேட்டி கொடுத்துருக்காரு, தினமணிலே வந்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இவர் ஒவ்வொரு கிலோ சூடோபெட்ரின் போதைப் பொருளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கமிஷன் பெற்று வந்துள்ளார். கமிஷன் பெறுகிறார் என்றால் ஏஜென்ட் தான் அர்த்தம். ஸோ இவர் வந்து ஒரு ட்ரக்கு வந்து இங்கேருந்து இங்கே பார்சலை கை மாற்றி விடுற ஒரு டீலர். ஸோ இவர் வந்து தயாரிக்கலை, அந்த உணவுப் பொருளையோ அதில் இருக்க உற்பத்தியோ தயாரிக்கல. அண்ணாமலை சொல்கிறார்ல, பாஜக மாநில தலைவர், போதைப்பொருள் உற்பத்தி குடோனாக தமிழ்நாடு இயங்குகிறது, இந்தியா இல்லை. எங்கிருந்தோ வருகிற ஒரு பொருள், கெமிக்கல் பொருள் சூடோபெட்ரின் இங்கேயே தயாரிக்கிறாங்க. இங்கே கஞ்சா செடி போல் அதுலேருந்து கிடைக்கிறதா சூடோபெட்ரின், அது புழக்கத்தில் இருக்கிறது ஒன்று. இந்த மெட்டாம்பெத்தமைன் வந்து அந்த மெட்டாம்பெத்தமைன் சூடோபெட்ரின் இரண்டும் வந்து ஒரு தேங்காய் துருவல் அல்லது உணவுப் பொருளை கலந்து முகப்பவுடர், அப்புறம் என்னென்னோ கிரீம்லாம் சொல்கிறாங்க, அதையெல்லாம் கலந்து தான் அதை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறார்கள் ஏதோ ஒரு வகையில். அதுதான் இது பேட்டியை கொடுத்துருக்கார்.
ரெண்டாவது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கெட்டமின் என்ற போதைப்பொருள் மலேசியா கடத்திய தொடர்பாகவும் மும்பை மும்பை சுங்கத்துறை தொடர்ந்த வழக்கிலும் ஜாபர் சாதிக்கின் பெயர் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச சந்தையில் ஒரு கோடி ரூபாய் ஒன்றரை கோடி ரூபாய் விற்பனை உள்ள மெத்தாம்பெட்டமின் போதைப் பொருளை தயாரிக்க சீடோபெட்ரமின் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதெல்லாம் என்னென்னா, இந்த ட்ரக்கை வைத்துக்கொண்டு இளம் தலைமுறையை வந்து ஒரு ஹேண்டிகேப் ஆக்குறது. இந்த சதியின் பின்னணியில் பல்வேறு நாடுகள் இருக்கின்றன. இந்த ரேவ் பார்ட்டி, சினிமா பார்ட்டி, இந்த பார்ட்டிகளில் இந்த மாதிரி போதைப் பொருட்களை வந்து இளைஞர்களுக்கு கொடுப்பது என்பது வந்து காலங்காலமாக நடந்து வருகிற ஒன்று. இதில் வந்து இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் சீனா இருக்கிறது. இது வந்து எப்படின்னா, சீனா வந்து அடுத்த இந்தியா வந்து ஒரு வல்லரசு ஆகிவிடும் என்ற ஒரு பயத்தில் இருக்கிறது. ஸோ ஒரு இரண்டு தலைமுறையை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கி விட்டால் அந்த நாடு வந்து குட்டிச்சோராக போயிடும். இப்போ அமெரிக்கா குட்டிச்சோராகி போச்சு. யூரோப்பில் பல நாடுகள் குட்டிச்சோராக இருக்குது போதைப்பொருள் பயன்பாட்டில். இதுக்கெல்லாம் ரஷ்யா குட்டிச்சோராக இருக்குது போதைப்பொருள் பயன்பாட்டில். இப்படி ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுடைய உதவியோடு பாகிஸ்தானை ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது சீனா. ரோடு போடுறான், பாலம் போடுறான், எல்லா பயன்பாட்டுக்கும் சீனா பயன்படுத்துகிறான். அந்த கூலிப்படைகள் வைத்துக்கொண்டு அவர்கள் மூலமாக போதைப்பொருளை இந்தியாவில் புழக்கத்தில் விட்டு எல்லோ இளைஞர்களும் இளைய தலைமுறைகளெல்லாம் போதைப்பொருள் பயன்படுத்துவதை அதிகமாக ஊக்குவிக்கிற ஒரு ஏஜென்சியாக தான் சீனா வைத்திருக்கிறது இந்த டீமை. அந்த டீமோடு தான் ஜாபர் சாதிக் தொடர்பு இருப்பார் நம்புகிறேன். உண்மையிலே இந்த விவகாரத்தை ஒரு தேசிய விஷயமாக பாஜக அரசு கையாள வேண்டும். வெறும் திமுக திமுக அரசியல் செய்வதற்காக இதை பயன்படுத்தினால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு நஷ்டம். ஏதோ தமிழ்நாட்டில் வந்து தான் இந்த போதைப்பொருள் பயன்படுத்தப்படுறதுலாம் கிடையாது. எந்த வழியாக வருது? குஜராத் வழியாக வருது. இந்தியா முழுவதும் ஜாபர் சாதிக் மாதிரி பல ஏஜென்ட்டுகள் இருப்பார்கள், பல புரோக்கர்கள் இருப்பார்கள். நீங்கள் அவங்களெல்லாம் பிடிங்க, பிடிச்சி உண்மையிலே போதைப்பொருள் இல்லாத நாடாக மாற்றுங்க, தவறே இல்லை.
ஜாஃபர் சாதிக்கை என்சிபி எப்படி பிடிக்கிறாங்க, எப்படி அவரை ரவுண்ட் அப் பண்ணுறாங்க, தகவல் என்சிபிக்கு எப்படி வருதுங்க சார்?
இந்த ஜாபர் சாதிக் வந்து அந்த டெல்லியில் ஒரு குடோனில் பிடிக்கிறாங்க. அந்த குடோனில் பிடிப்பட்ட பிறகு மூன்று பேர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் ஜாபர் சாதிக்கை தேடுகிறார். அது வரைக்கும் ஜாபர் சாதிக்கோ அந்த டெல்லியில் இருக்கிற குடோன் யார் நடத்துகிறாங்களோ யாருக்கும் தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த என்சிபிக்கே தெரியாது, தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கே இப்படி ஒரு கும்பல் இருப்பது தெரியாது. ஏனென்றால் இந்த விஷயத்தை யார் தருகிறார்கள்? அமெரிக்கா இன்டெலிஜென்ஸ் தருகிறது. நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற உணவுப் பொருளில் இப்படி போதைப் பொருள் கலப்படம் செய்யப்பட்டிருக்கிற செய்தியை தருவது அமெரிக்கா இன்டெலிஜென்ஸ். அந்த அமெரிக்க இன்டெலிஜென்ஸ் தருகிற செய்தியை ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகள் இந்தியாவுக்கு கொடுக்கிறார்கள். உங்கள் நாட்டிலிருந்து பெறப்படுகிற உணவுப் பொருளில் இந்த போதைப் பொருள் கலப்படம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு தான் ஜாபர் சாதிக்க என்சிபி தேடுறாங்க. ஒன்று. இரண்டாவது, இங்கே தேடப்பட்டவுடன் ஜாபர் சாதிக் சென்னையிலிருந்து பெங்களூருக்கு ரயிலில் செல்றார். பெங்களூர்லேருந்து Kerala, Kerala to Goa, Goa to Jaipur, ஜெய்ப்பூரில் தங்கியிருக்கார். அதுக்குள் என்சிபி டீம் என்ன பண்ணுறாங்க, ஜாபர் சாதிக் குடும்பத்தை தூக்கி விடுகிறார்கள், ரவுண்ட் பண்ணிட்டாங்க. ஜாபர் சாதிக் ஒன்றும் என்சிபி தேடி கண்டுபிடிச்சி வளைச்செல்லாம் பிடிக்கல.
இந்த ஜாபர் சாதிக் குடும்பத்தை பிடித்தவுடன் ஜாபர் சாதிக் குடும்பத்தை வைத்து ஃபோனில் பேச வைக்கிறாங்க. எங்கே இருந்தாலும் சரண்டர், இல்லை உங்கள் மனைவி உங்களுடைய குழந்தைகள் மீது வழக்குகள் பாயும், அவர்கள் வந்து வெளியே வெளியே தெரிந்தால் உங்களது அசிங்கம். ஏன்னா குழந்தைகள் மீதும் மனைவி மீதும் இந்த மாதிரி வழக்கு பாய்ந்தால் சிக்கலாயிருவீங்க, பார்த்துங்கன்னு சொன்ன பிறகு அவரே சரண்டர் ஆயிருப்பதாக தான் தகவல். அதனால தான் டெல்லி போலீஸில் போய் டெல்லியில் போய் அவர் மாட்டிக்கிறார். அதனால் இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் உள்ள ஆள் தான். பல ஏஜென்சிக்கு பல இடத்துல வாங்கி கொடுத்து இந்த போதைப் பொருளை டிரான்ஸ்ஃபர் பண்ண கனெக்டிவிட்டியில் ட்ரெயினில் போயிருக்கார். ட்ரெயினில் போகும்போதும் அவர் பேரில் எடுத்திருக்கார் டிக்கெட்டு. ரெண்டாவது மெயின் ஜங்ஷனில் ட்ரெயினில் ஏறல, எங்கே பார்த்தாலும் இன்டர் ஜங்ஷனில் தான் ட்ரெயினில் ஏறி போயிருப்பதாக தகவல் வருகிறது.
தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசும்போது, தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் கஞ்சா பயிரிடப்படலை, தமிழ்நாட்டிலே எதுவும் பிடிக்கல, இவரை நீங்கள் பிடிச்சிருக்கு டெல்லியில் தான். ஜாஃபர் சாதிக்க அதே மாதிரி காணான்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க. பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி மங்கை திரைப்பட விழாவில் அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்போ என்சிபி எங்கே போச்சு அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. திமுக மேலே நீங்கள் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அரசியலுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எடுபடாது தமிழ்நாட்டு மக்கள்கிட்டன்னு சொல்கிறாரு. அது சரியான வாதம் தானா சார்?
அதிமுக உடைய பொதுச்செயலர் எடப்பாடி போய் இன்று கவர்னர் சந்தித்து இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் தமிழ்நாடு வந்து கொடிகட்டி பறக்கிறது அப்படின்னு புகார் கொடுத்த உடனே தான் அமைச்சர் ரகுபதி அவர்கள் இது பேட்டி இன்னைக்கு கொடுத்துருக்காரு. அதாவது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி மங்கை திரைப்பட விழாவில் ஜாபர் சாதிக் கலந்து கொண்டார்னு ரகுபதி பேசுகிறார். இன்னும் சொல்ல போனால் அந்த திரைப்பட ஆடியோ லான்ச் விழாவில் அமைச்சர் உதயநிதியுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி திரைப்பட இயக்குனர் கலந்து கொள்வதாக ஒரு போஸ்டர்லாம் அடித்து அதெல்லாம் ஃபேஸ்புக்கிலலாம் பகிர்ந்திருக்கார் ஜாபர் சாதிக். அப்போது கிருத்திகாவுக்கு இதில் என்ன தொடர்பு எல்லாம் பேசுகிறாங்க. உண்மையிலே அந்த நிகழ்ச்சிக்கு கிருத்திகா உதயநிதி பங்கேற்கவில்லை. இல்லை என்றால் இப்போது ஜாபர் சாதிக்கும் கிருத்திகா உதயநிதி இருக்கிற படங்கள் வெளியே வந்திருக்கும். அந்த நிகழ்ச்சியில் அந்த அம்மா கலந்துக்கல, ஏன்னு தெரியல. ஒன்று. இரண்டாவது, பிப்ரவரி பதினைந்து தேதி லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தீங்க, இருபத்தி ஒன்று எங்கே போச்சு என்சிபின்னு கேட்குறாரு. என்ன இருந்தாலும் அவர் தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சாச்சு, கடத்தல் கும்பல் அறிவிச்சாச்சு. ஆனால் திமுக இப்படிப்பட்ட நபரை சேர்த்ததுக்கு வெட்கப்படணும். ஒரு ஏழு மாதங்களுக்கு முன்பு ஒரு அயலக பிரிவில் அவருக்கு பதவி கொடுத்ததுக்கு வெட்கப்பட வேண்டும். திமுக இப்படிப்பட்ட நபர்களிடமிருந்து நிதி வாங்கியது தவறு. முதலமைச்சரை சந்திக்க வைத்தது தவறு. ஒரு முதலமைச்சரை சந்திக்க வைக்க வேண்டும், அமைச்சரை சந்திக்க வேண்டும் என்றால் உளவுத்துறையிடமிருந்து சில வாங்குவாங்க. புது நபர்கள் வந்தால், புது நபர்கள் நிதி கொடுத்தால் உளவுத்துறைக்கு அனுப்பி இவர் வராரு, அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் கொஞ்சம் விசாரிச்சு எங்களுக்கு ப்ரொஃபைல் கொடுங்கன்னு கேட்பாங்க. அதெல்லாம் திமுக ஆட்சியில் நடக்குதானே தெரியல. இப்போ யார் அசிங்கம்? இந்த அசிங்கத்தை யார் சுமப்பது? நீங்கள் தான் சுமக்க போகிறீங்க. இப்போ உங்கள் உதயநிதியோட படம் இருக்கிறது, முதலமைச்சரோட படம் இருக்கிறது, மாவட்ட செயலர் சிற்றரசோட படம் இருக்கிறது. இதெல்லாம் வைத்துக்கொண்டு திமுக தேர்தல் நேரத்தில் அடிப்பாங்கல்ல, ஏஜென்சி விட மாட்டாங்கல்ல. அதான் சொன்ன ஏற்கனவே நான் முதல் கேள்வி சொன்னதான், ஒட்டு மொத்தமாக இது வந்து தேசத்தை ஒரு இளைய தலைமுறைகளை நாசமாக்குற செயலாக பார்க்கணும். இது திமுக திமுக கட்சியில் இருக்காரு, அதனால் வந்து நீங்கள் வந்து இது வந்து திமுக சம்மந்தப்பட்டது அப்படிலாம் பேசியிருந்தால் வேலைக்கு ஆகாது. இப்போ வந்து ஆருத்ரா மோசடி வழக்கு, பல லட்சம் மக்கள் போட்ட பண மோசடி வழக்கில் ஆருத்ராவில் ஹரிஷ் என்ற குற்றவாளி. அந்த ஹரிஷ் என்ற குற்றவாளி மாலையோடு அண்ணாமலை நிற்பார். யார்? பாஜக மாநிலத்தில் அண்ணாமலை ஹரிஷோட பக்கத்தில் மாலையோடு நிற்பார். அந்த கட்சியில் சேர்ந்து பதவி வாங்கினார். ஒரு விளையாட்டுத்துறையில் ஒரு பொறுப்பு வாங்கி கொடுத்தார். அப்போது ஆருத்ரா பண மோசடியில் ஈடுபட்ட அந்த பணம், அதுக்கு வசூலான பணம் மொத்தம் அண்ணாமலையிடம் இருக்கிறதுன்னு குற்றம் சாட்டினா அண்ணாமலை எப்படி மறுப்பாரோ அந்த மாதிரி தான் இது. எப்படி வந்து நீங்கள் குட்கா விவகாரத்தில் ஜெயலலிதா அவர்கள் தடை செய்யப்பட்ட பிறகு அந்த பொருளை வந்து உள்ளே வருவதற்கு அது வந்து லீகல் தான். நம்ம உடனே தலைப்பில் இப்படி போடுறோன்னு வச்சுங்க, தமிழுக்காக இப்படி போடுறோம். திமுகவுக்கு ஜாஃபர் சாதிக், அதிமுகவுக்கு ஒரு பாஸ்கர் என்ற விஜயபாஸ்கர்னு போட்டோம்னா உடனே நம்மளை எப்படி கம்பேர் பண்ணுவாங்கன்னா, அடடா எது சீரியஸ் கிரைம் எது பெட்டி கிரைம் கூட தெரியாமல் ஒரு பத்திரிக்கையாளன் பேசிகிட்டு இருக்கான், இவனுக்கு அறிவே இல்லை அப்படின்னு நம்மளை ட்ரோல் பண்ணுவாங்க, கமெண்ட் போடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் இந்த குட்கா வந்து இளைய தலைமுறையை பாதிக்கிறது தடை செய்தார் ரெண்டாயிரத்தி பதிமூணில். ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தில் நீங்கள் அந்த தடை செய்யப்பட்ட குட்கா என்ற போதைப் பொருளை நீங்கள் எப்படி அனுமதித்தீர்கள்? சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர், உங்கள் துறையில் இருந்த போலீஸ் அதிகாரிகள், ரயில்வே அதிகாரிகள், வணிக வரித்துறை எல்லாம் சேர்ந்து அந்த பொருளை உள்ளே விற்பதற்கு அனுமதி கொடுத்தீர்கள். இல்லீகலாக வித்தீங்க. எத்தனை கோடி? நாற்பது கோடி ரூபாய் மாதம் லஞ்சம். நீங்கள் ஒன்றரை வருஷம் வாங்கியிருக்கிறீங்க. எவ்வளோ? நூறு கோடி, எழுநூறு எட்நூறு கோடி ரூபாய் லஞ்ச பணம் அதிமுகவுக்கு பாய்ந்து இருக்கிறது. நீங்கள் வந்து போதைப் பொருளை தடுப்பதற்கு இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவர்னர் சந்தித்து புகார் கொடுக்குறார். தவறே இல்லை, உண்மையிலே நியாயமான விஷயம். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ திமுக ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் சிக்கி தவிக்கிறது. அவங்க உடனே போதைப் பொருள் விவகாரத்தில் சிக்கன உடனே கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க, அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க, பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனுடைய பலனை தி திமுக அனுபவித்து கொண்டிருக்கிறது. இந்த குட்கா விவகாரத்தில் ஜெயலலிதா இறந்த பிறகு ஷார்ட் ஷீட் போட்டாங்க. C B I C B I charge sheet போட்டாங்க. அதுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. வழக்கு போட்டு விட்டார்கள். வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கில் எத்தனை நீங்கள் வந்து தடுப்பு போட்டு பாஜக ஆதரவோடு அந்த வழக்கை எப்படி நீர்த்து போக செய்தீர்கள்னு தெரியும். அந்த விவகாரத்தில் விஜயபாஸ்கர் மீது அதிமுக எடுத்த நடவடிக்கை என்ன? கட்சி விட்டு நீக்கினீங்களா? திரும்ப இருபத்தொன்னு எம்எல்ஏ பதவி கொடுத்து எம்எல்ஏ ஆக்கி வச்சுருக்கீங்களா? இது அதுவும் கம்பேரிசனே கிடையாது. இந்த போதைப் பொருள் வேறு, குட்கா வேறு, நமக்கு நல்லா தெரியும். அதில் வந்து கம்பேரிசன் பண்ணல. இது வந்து அதை விட கொடுமையானது. இது ஒரு மடங்குனா இது ஆயிரம் மடங்கு கொடுமையான போதைப் பொருள் இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரம். ஆனால் போதைப் பொருளை ஒழிக்க வேண்டிய அந்த கட்சி விஜயபாஸ்கரை நீக்குவதற்கு தயாராக இருக்குமா? சொல்கிறேன், இந்த போதைப் பொருளை நீங்கள் அனுமதித்தீர்கள். இது இது வந்து இவர் வந்து ஒரு ஒரு கட்சியில் சென்னையில் மேற்கு மாவட்டத்தினுடைய துணை அமைப்பாளர், ஒரு அயலக பிரிவுன்னு, அவருக்கே இந்த கதின்னா நீங்கள் ஒரு அமைச்சராக இருந்தவர், ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவர், மீண்டும் அந்த சார்ஜ் ஷீட்டில் பேர் இருக்குது, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல. அதனால் இதில் ஏதோ திமுக தான் வந்து போதைப் பொருள் ஹப்பாக இருக்குது, அறிவாலயம் கீழே வந்து குடோன் வச்சுருக்கிறாங்க அப்படிலாம் இணையதளத்தில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. திமுக வந்து இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் யார் சம்மந்தப்பட்டாலும் சிக்கல் தான். அது அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், உப்பு தின்னாச்சு தண்ணி குடிச்சாகணும். ரெண்டு கட்சியும் உப்பு தின்னு இருக்குது, ரெண்டு கட்சியும் தண்ணி குடிச்சாகணும். அது யாருக்கும் விதிவிலக்கு இல்லை. ஈனியஸ் கிரைம், கொடும் குற்றம் போதை, அந்த போதைப் பொருள் இது சின்ன விஷயம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏதோ அந்த போதைப் பொருள் விவகாரத்தில் தான் வந்து திமுக கட்சி நடத்துது, அறிவாலயம் கீழே குடோன் வச்சுருக்காங்க, டெய்லி அங்கிருந்து தான் பார்சல் பண்ணி அனுப்புகிறாங்க, அது ஏதோ திமுக தலைவர்களே வந்து மானிட்டர் பண்ணுறாங்கன்ற லெவலுக்கு வந்து நீங்கள் பேசுவது ஏற்க முடியாது. தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஆனால் இதில் என்ன விஷயம்னா, நமக்கு நேஷ்னல் லெவலில் என்ன பண்ணுறாங்கன்றது ஒன்று பார்க்கணும். நீங்கள் இன்று சென்னையுடைய எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் போதைப் பொருள் விற்கப்படுகிறது, கஞ்சா விற்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் சாக்லேட்டில், ஐஸ்கிரீமில், லாலிபாப் மாதிரி சாக்லேட்லாம் கலந்து கொடுக்கிறார்கள், விற்கிறார்கள். அது வேண்டுமென்றே செய்கிறார்கள், அது அடிக்ஷனுக்காக செய்கிறார்கள். நீங்கள் இதையெல்லாம் பார்த்து ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஜாபர் சாதிக் விவகாரத்தில் சிக்கப்போகிற திமுக விஐபி யார், அவரிடம் யாரெல்லாம் நிதி வாங்கினீர்கள், அஃபிஷியல் அக்கௌண்ட் மூலியம் வாங்கினீங்களா, அல்லது கைமாத்தா வாங்கினீங்களா, அல்லது தொழில் செய்வதற்கு வாங்கினீங்களா, இல்லை வெளிநாடுகளில் அவர் மூலமாக வந்ததா, எல்லா என்கொயரி வரும். ஏன்னா ஏழு நாள் ஒரு கஸ்டடி எடுத்திருக்காங்க என்சிபி. கண்டிப்பாக பல்வேறு விவகாரங்கள் வெளியே வரப்போகிறது. இந்த விவகாரத்தில் திமுக ஏகப்பட்ட தலைவலி இருக்கிறது. ஏனென்றால் அரசியல் நேரத்தில் பாஜக எப்படி அடிக்கும் நமக்கு தெரியும். ஒரு காரண காரியம்தான் இது. தேசத்தினுடைய பிரச்சனையாக பாஜக கருதாது. இது ஒரு கட்சி விவகாரமாக ஏதோ திமுக மட்டும்தான் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற போதைப் பொருளுக்கு டான், ஏதோ அறிவாலயத்தில் உட்காந்துக்கிட்டு கட்சி தலைவர்களே வந்து வியாபாரம் பண்ணுறாங்கன்ற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துவாங்க. ஏன்னா அதுதான் சொல்கிறார் அண்ணாமலை தான் சொல்கிறாரு, ஏதோ போதைப் பொருள் ஹப்பு. அவர் வந்து இவர் சொன்னார்ல மோடி அவர்கள் நந்தன மீட்டிங்கில், தமிழ்நாட்டுடைய பெற்றோர்கள் எப்படி கவலைப்படுகிறோ அதே மாதிரி கவலைப்படுகிறேன். இது இந்திய அளவில் கவலைப்படுகிற விஷயம். இதோட கிங் பின் யார், சப்ளையர் யார், எங்கே வருது, எங்கே இறங்குது, எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகுது, இந்தியா முழுவதும் ஜாபர் சாதிக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி பத்து பேர் இருப்பான், பத்து டீலர் இருப்பான், பத்து புரோக்கர் இருப்பான். அவனெல்லாம் பிடிக்கணும் நீங்கள். அப்போ பிடிச்சாதான் இந்திய அளவில் இது தூய்மைப்படுத்தப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கும்.
சார், போதைப்பொருள் விரிவடைந்திருக்குது அப்படின்னும் போது இது நாடாளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி மட்டுமே நடக்குதா? ஏன்னா பிரதமர் மோடி ஒரு பக்கம் விமர்சனம் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, இவங்க தான் தடுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறது இங்கே பயிரிடப்பட்டிருந்தால் அதுக்கு வந்து தமிழ்நாடு நடவடிக்கை எடுக்கலாம். இது எங்கேருந்து வருது எங்கேருந்து போகிறதுன்னு உங்கள் துறையின் கீழே இருக்கக்கூடிய உங்கள் அரசாங்கத்தின் கீழே இருக்கக்கூடியது அப்படின்னு அவர் ஒரு வாதம் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுக ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்காங்க. தேர்தலுக்காகவே இந்த திமுக மேலே ஒரு குற்றச்சாட்டு இல்லை திமுக மீதான விமர்சனங்களை வைத்து தேர்தலை அணுகணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா விஜய் பாஸ்கரை நீக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு சூழலும் இருக்குது. பாஜக மேலே ஏற்கனவே ரகுபதி சொல்லியிருக்காரு, இந்த போதைப்பொருள் விஷயத்துல பதினான்கு பேர் பிஜேபியை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க, அவங்க மேலே வழக்கு பதிவுலாம் இருக்குது, அது பிஜேபியில் பொறுப்பில் இருக்கவங்களும் இருக்காங்கன்றாரு. ஸோ இப்போ இந்த மூணு கட்சிகளுமே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டாலும் மாறி மாறி ஒவ்வொருத்தவங்க மேலேயும் வச்சுக்கிட்டு இருந்தால் இதெல்லாம் எப்படி நடவடிக்கை இருக்கும், என்ன மாதிரியான முடிவுகள் தேர்தலை நோக்கி போகும்? இது
இல்லை, நான் ஏற்கனவே சொன்னதான், இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமே அல்ல. என்சிபி என்பது ஒட்டுமொத்த இந்திய அளவில் இருக்கிற போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட பிரிவு. இப்போ தமிழ்நாட்டில் என்ஐபின்னு ஒன்று இருக்குது, நே நார்கோட்டிக் இன்ஃபர்மேஷன் பியூரோன்னு தமிழ்நாடு ஒரு ஏஜென்சி வச்சுருக்கு. இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேனி பக்கத்துலலாம் மலையில் கஞ்சா பயிரிடுவார்கள், அதெல்லாம் அழிப்பார்கள், கொளுத்துவார்கள். அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், பத்திரிகையாளரை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி என்சிபிக்கு பல்வேறு இடங்கள் மத்திய பிரதேசத்தில் ஒரு காலத்தில் அப்பா இருந்திருக்கு. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக மத்திய பிரதேசத்தில் மிகப்பெரிய டான் இருந்திருக்கார்கள். அவரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், சென்னையில் பாண்டி பஜாரில் ஒரு ஷூட் அவுட் நடக்குது. ஒரு வக்கீலை கொல்கிறார்கள். அதில் வந்து இலங்கை தமிழர்கள் ரெண்டு பேர் கைதாகிறார்கள். அதோட விளைவு எங்கே போகுதுன்னா, எங்கே போய் பிடிச்சாங்கன்னா கடைசியில் அது அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு ஷூட் அவுட். அது பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் நடக்குது. அந்த ஷூட் அவுட்டில் டி நகர் போலீஸ் ஆஃபீஸு எல்லா டீமும் இறங்கி மத்திய பிரதேசத்தில் புடிச்சிட்டு வந்தாங்க அக்யூஸ்டு. அதில் ஒரு அக்யூஸ்டு வந்து இங்கே ஏற்கனவே அட்மி இங்கே சென்ட்ரல் ஜெயிலில் இருந்தான். அதனுடைய விஷயம் தான் அந்த வக்கீல் வந்து பெயில் எடுக்கிறது டிலே பண்ணார். அந்த வக்கீலும் அந்த போதைப் பொருள் கேஸில் இன்வால்வ் ஆயிருந்தார். அப்படிப்பட்ட விவகாரம் இந்தியா முழுவதும் இருக்கிறது. இது இன்னைக்கு நேற்று முளைச்சதல்ல. அதனால் ஒவ்வொரு கட்சி திமுக அதிமுக பாஜகன்னு குறை சொல்கிறதை விட்டுட்டு மைய அரசு இந்த தேர்தலுக்காக குற்றம் சாட்டுவதை விடுத்து உண்மையான நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் அந்த விஷயம் வெளியே வரும். அதை நான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த ஒட்டுமொத்த போதைப்பொருள் கலாச்சாரம் ஏதோ தமிழ்நாட்டிலிருந்து தான் கிளம்பிச்சு, திமுக தான் பண்ணுது, ஜாஃபர் சாதிக் பண்ணுறாரு. ஜாஃபர் சாதிக் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான் திமுக வந்தார். அதுக்கு முன்னாடி ஜாஃபர் சாதிக் ரெண்டா முதல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணில் க போதைப்பொருள் கடத்தும் போது அவருக்கு யார் சப்ளை பண்ணார்? அப்போ சும்மா அவர் சின்ன வியாபாரியாக இருந்திருப்பார். இன்றைக்கி சர்வதேச அளவில் கனெக்டிவிட்டிங்கிறீங்க. அப்போ இதெல்லாம் தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டியது யார் பொறுப்பு? தமிழ்நாடு போலீஸுக்கு பொறுப்பு இருக்குது, ஒரு ஐபிக்கு பொறுப்பு இருக்குது, கஸ்டம்ஸுக்கு இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் அதான் சொல்கிறேனே, இந்த ஜாபர் இப்படிலாம் போடுறாங்கல்ல, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் தொடங்கினாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் திருட்டு விசிடி தான், ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் ஃபஸ்ட்டு கேஸ் வருது. அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தால் நார்கோட்டிக்கில் ஒரு முறை கைதாகிவிட்டால் எல்லா ஏஜென்சியும் வாட்ச் பண்ணும். ஸ்டேட் ஏஜென்சி மட்டுமல்ல, சென்ட்ரல் ஏஜென்சி வாட்ச் பண்ணும், ஐபி வாட்ச் பண்ணும், எல்லாம் வாட்ச் பண்ணுவாங்க. அதனால் இது ஒருத்தருடைய பிரச்சனையாக பார்த்தீங்கன்னா இது தீராத விஷயம், இது தீராத தலைவலி தான். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, இப்போது தேர்தல் நேரத்தில் திமுகவுடைய விஐபி யாராவது ஒருவர் இந்த விவகாரத்தில் சிக்கலில் சிக்குவார். ஏன்னா தேர்தல் அரசியலை நோக்கி பாஜக எப்படி ஒன்றா செய்யும், அதற்காக எந்த விலையை ஒன்றா அவங்க கொடுப்பாங்க. திமுக எப்படி இதை தாங்க போகுது, எப்படி எதிர்கொள்ள போகிறதுன்னு தான் நம்ம பார்க்கணும்.